பார்ட் 2ல் வந்து ஸ்வீட் ரெசிபி தான். பொங்கல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் கால் கிளாஸுக்கும் கொஞ்சம் கம்மியாக பாசிப்பருப்பு சேர்த்து வெறும் வானிலையில் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வர்ற அளவுக்கு ஃபஸ்ட் நம்ம வறுத்து எடுத்துடலாம் சக்கரை பொங்கல் செய்கிறதுக்காக. பாருங்கள், இப்போ நம்ம கோல்டன் ப்ரௌன் கலருக்கு பாசிப்பருப்பு நிறம் மாதிரி வந்தாச்சு. இதை நம்ம தனியாக ஒரு குக்கரில் ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் அளவுக்கு பச்சரிசியை நல்லா கழுவி அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் பச்சரிசிக்கு கால் கிளாஸுக்கும் கொஞ்சம் கம்மியாக பாசிப்பருப்பு எடுத்தால் கரெக்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த கிளாஸால அளந்தீங்களோ அதே கிளாஸில் ஒரு 5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து விசிலுக்கு வச்சிடலாம். ஒரு 4 விசில் வரட்டும். சிம்லேயே வச்சு நல்லா வெந்து குழஞ்சி வரணும். அது தனியாக விசில் வரட்டும். அதுக்குள்ளே ஒரு கரண்டி நெய் சேர்த்து நெய் நல்லா காயவும் அதில் முந்திரி திராட்சையை நம்ம வறுத்து எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு முந்திரி மட்டும் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்திருக்கு. இப்போ தனியாக எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் திராட்சையை சேர்த்து அதே மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு கலர் மாதிரி வரணும். பலூன் மாதிரி நல்லா உப்பிக்கிட்டு வருங்க. பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு கலர் மாதிரி வந்திருக்கு. இப்போ தனியாக இது ரெண்டையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்குள்ளே பாருங்கள், நம்ம 4 விசில் வந்து ரெடி ஆயிடுச்சிங்க. இப்போ அதில் ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு, நீங்கள் எந்த கிளாஸில் அரிசி எடுத்தீங்களோ பருப்பு எடுத்தீங்களோ அதே அளவில் 1.5 கிளாஸ் அளவுக்கு வெல்லம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஒரு தடவை கலரி விட்டுட்டு நம்ம அடுப்புக்கு மாற்றிடலாம். அடுப்பில் வச்சு இந்த மாதிரி மிதமான தீயில வச்சு கலரி விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா வெல்லம் வந்து ஆட்டோமேட்டிக்காக உருக ஆரம்பிச்சிரும். பாருங்கள், இப்போ லைட்டாக வெல்லம் உருகி வந்திருக்கு. இதுக்கப்புறம் நம்ம தட்டி எடுத்து வச்சுருந்தா 4லேருந்து 5 ஏலக்காய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா பொங்கல் வந்து ரெடி ஆயிருங்க. பாருங்கள், இப்போ வெல்லம் வந்து நமக்கு நல்லா உருகி ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக இதில் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த திராட்சையும் முந்திரி பருப்பு இது ரெண்டையும் சேர்த்துட்டு வேலை முடிஞ்சது, அவ்வளோதான். இப்போ நம்மளுடைய சர்க்கரை பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பிரசாதம் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம குட்டி கண்ணனை அழகாக ரெடி பண்ணிடலாம். ஏதோ எனக்கு தெரிஞ்ச இதில் நான் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கேன் டெக்கரேட் பண்ணி. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு குட்டி கண்ணனை எடுத்து அதை இந்த மாதிரி குட்டியாக ஒரு பவுலில் உட்கார வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா மலர்ந்த மல்லிகைப்பூ எடுக்கிறப்ப நீங்கள் கொஞ்சம் நல்லா மலர்ந்த பூவாக எடுத்துட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் லுக்காக இருக்கும். பாருங்கள், மல்லிகைப்பூ எடுத்து இந்த மாதிரி நான் சுற்றி நல்லா வச்சுருக்கேன். பவுலில் வந்து மேலே நம்ம பூ செட் பண்ணுறதுனால கொஞ்சம் நல்லா நமக்கு உட்காந்துக்கும், விலகாமல் நல்லா உட்காந்துக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ரோஜா பூவை இந்த மாதிரி நான் சுற்றி டெக்கரேட் பண்ணுறேன். ஒவ்வொன்றா எடுத்து இந்த கேப்பில் ஃபுல்லாக விடுற மாதிரி சுற்றி டெக்கரேட் பண்ணுறேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டெக்கரேஷன் மாதிரி தான், பார்க்குறதுக்கு கொஞ்சம் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி சுற்றி ஒவ்வொரு பூவாக எடுத்து நம்ம செட் பண்ணிடலாம்.
பூக்கு இடையில கண்ணன் ரொம்ப அழகாக தெரியுறாங்க. அவ்வளோதான். இப்போ சுற்றி ரோஸையும் நம்ம செட் பண்ணி முடிச்சாச்சு. அப்புறம் கண்ணன் கிட்ட அழகாக ஒரு குட்டி ரோஸ் வச்சுருக்கேன். அது வைக்கவும் இன்னும் க்யூட்டாக இருக்குது பாருங்கள். பூ டெக்கரேஷன் பண்ண உடனே கண்ணனுக்கு ஒரு தனி கலையே வந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போடைய நம்ம குட்டி கண்ணன் பூஜைக்கு அழகாக ரெடி ஆயிட்டாங்க.
முறைதானா முகுந்தா, சரிதானா சனந்தா. முறைதானா முகுந்தா, சரிதானா சனந்தா. முறைதானா முகுந்தா, சரிதானா சனந்தா. பூவையர் மீது கண்ணீவது முறையா, பாவையன் நெஞ்சு தினம் தேய்கின்ற பிறையா. போதுமே நீ கொஞ்சம் துயில் கொள்ளடா, கண்ணா நீ தூங்கடா.
ஜய ஜனார்தனா கிருஷ்ண ராதிகாபதே ஜன விமோச்சனா கிருஷ்ண ஜன்மமோச்சனா. ஜய ஜனார்தனா கிருஷ்ண ராதிகாபதே ஜன விமோச்சனா கிருஷ்ண ஜன்மமோச்சனா கருடவாகனா கிருஷ்ண கோபிகா.
கொள்ளை நிலவடிக்கும் வெள்ளை ராத்திரியில் கோதை ராதை நடந்தாள். மூங்கில் காட்டில் ஒரு கானம் கசிந்தவுடன் மூச்சு வாங்கி உறைந்தாள். பாடல் வந்த வழி ஆடை பறந்ததையும்.
சிரி.